வணக்கம். நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த கோடைக்காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். அதாவது வெளியில் வெப்பம் அதிகம், வீட்டுக்குள்ளேயும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அப்படி நேரங்களில் பயனுடையதாக மாற்றுவதற்கான கல்வி முறைகள் இப்போ வந்துடுச்சு. அதுவும் பள்ளிக்கூடமே ஆன்லைனில் நடக்கிறப்ப இந்த பயிற்சி முகாம்லாம் ஆன்லைனில் நடக்காதா? ஆமாங்க, உங்களுக்காகவே தொடங்கப்பட்டிருக்குது. IKOTIT, இதுதான் இந்த கோடை முகாமினுடைய பேர். 15 நாட்கள் நடைபெறுது. இந்த இனிமையான கோடைகால பயிற்சி முகாம் மே மாதம் 3ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 21ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. அப்படி என்ன இதில் கற்றுத்தர போகிறீங்க அப்படின்னு தான் நீங்கள் கேட்குறீங்க. பாருங்கள், வரிசையாக சொல்கிறேன் பாருங்கள். 3 வயது முதல் 5 வயது வரை குழந்தைகளுக்கான pre primary bridge, self grooming, communicative English, grammar, abacus, art and craft, jewellery making, cooking without fire, reading and phonetics, Tamil, story telling, fitness, handwriting, calligraphy, MS Excel, MS PowerPoint, code through C, இது மாதிரியான 16 வகையான பயிற்சிகள் இந்த முகாமில் உங்களுக்காக கற்றுத்தர இருக்காங்க. மறந்துடாதீங்க. மே மாதம் 3ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை IKOTIT.